Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான புடலங்காய் பஜ்ஜி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பஜ்ஜி செய்ய ஃபஸ்ட்டு 2 புடலங்காவை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணி எடுத்ததும் இப்போ ஒரு கட்டரை வச்சு நைஃபால் ரவுண்ட் ஷேப்புக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே இருக்கிற விதையை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா விதையும் சுத்தம் பண்ணி எடுத்ததும் தண்ணியில் அலசி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவுன புடலங்காவை தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் கடலை மாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகு பொடியை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு பிஞ்சளவு ஃபுட் கலரை சேர்த்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாவில் எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பஜ்ஜி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பஜ்ஜி பதத்துக்கு வந்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பஜ்ஜி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச புடலங்காவை மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணி எண்ணெயில் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான புடலங்காய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பஜ்ஜி செய்யாமல் இந்த மாதிரி புடலங்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். புடலங்காய் சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.